எல்லாரும் திருப்பி கொள்வோம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிப்போம் லூங்கா பதினெட்டு ஏழு அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவளாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவரின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ சீக்கிரத்திலே அவருக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் ஆமே இப்போதும் ஹலை லூயா உண்மையில ஆண்டவர் சொல்லுகிற காரியம் தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களுடைய விஷயத்தில் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் ஆமேன் லூயா அன்பான தேவனுடைய பிள்ளைகளே நீங்க நிறைய காரியத்துக்காக ஆண்டவரை நோக்கி ஜபம் பண்ணி ஜபம் பண்ணியே சோர்ந்து போயிருக்கலாம் இல்லையா ஜோம் பண்ணியே சோர்ந்து போயிட்டேன் இனிமேல் எப்படி ஜபிக்கிறதுனே தெரியல நிறைய சந்தர்ப்பங்களில் பாருங்க சில காரியங்களுக்காக நம்ம மனசில் நினச்ச உடனேயே அந்த காரியம் நடந்துடும் சில சம்பவங்கள் ஒரு நாள் ஜோம் பண்ணால் அடுத்த நாள் நமக்கு கிடைச்சிரும் சில காரியங்கள் அடுத்த வாரம் கிடைச்சிரும் அடுத்த மாதம் கிடைச்சிரும் ஆனால் சில காரியங்களை பாருங்க ஜெபம் பண்ணினாலும் எவ்வளவு போராடினாலும் உபவாசம் பண்ணினாலும் கண்ணீர் வடித்தாலும் இந்த வரைக்கும் நமக்கு என்ன செய்யலை கேட்டப்படவில்லை ஆனா வேதம் சொல்லுகிறது நம்முடைய ஆண்டவர் ஜபத்தை கேட்கிறவர் அலை லூயா நம்முடைய ஆண்டவர் நாம் எவை எதையாகிலும் ஜபத்திலே நம்ம கேட்டால் அதை கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது நம்முடைய ஆண்டவருக்கு அவர் அவரே சொல்லுகிறார் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவரே சொல்லியிருக்கிறார் சங்கீதத்தில் பார்க்கிறோம் அவர் உமது மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார் உமது வேண்டுதல்களை கேட்பாராக என்னெல்லாம் வேதத்தில் நம்ம பார்க்குறோம் ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய சந்தர்ப்பங்களில் நம்முடைய ஜெபத்துக்கு பதிலே இல்லை இந்த சூழ்நிலையில் இனி ஏன் ஜெபிக்கணும் நம்ம ஜெபத்தை நிறுத்திடலாம் என்கிற ஒரு எண்ணத்தோடு கூட நீங்கள் வந்திருக்கலாம் அல்லது எங்களோடு கூட இணையதளத்தின் வழியாக நீங்கள் இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே வேதம் சொல்லுகிறது தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களுடைய காரியத்தில் கர்த்தர் நிச்சயமாகவே நியாயம் செய்வேன் என்று கத்த சொல்லுகிறார் ஹாலி லூயா ஹாலி லூயா அன்பானவர்களை கண்டிப்பாக இரவும் பகலும் அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார் நீ என்னால் உங்களுடைய சோர்வுகளெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் நிச்சயமா ஒரு முடிவை கத்த தரப்போகிறார்